அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். விருச்சக ராசி மற்றும் விருச்சக லக்ன அன்பர்களுக்கு இது ஒரு சிறப்பு பதிவு. நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்திருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் விசாகம் 4ஆம் பாதம், அனுஷம் 1 2 3 4ஆம் பாதங்கள், கேட்டை 1 2 3 4ஆம் பாதங்களை உள்ளடக்கியது விருச்சக ராசி. விருச்சக ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். வரக்கூடிய ஏப்ரல் முதல் வாரத்துல செவ்வாய் பெயர்ச்சி நிகழ இருக்கு. அதாவது திருக்கணித பஞ்சாங்கப்படி ஏப்ரல் 3ஆம் தேதியும் வாக்கிய பஞ்சாங்கப்படி ஏப்ரல் 7ஆம் தேதியும் மிதுனத்திலிருந்து கடகராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சியாகி கடகத்துல நீச்சமாக போறார். செவ்வாய் நீச்சமானாலுமே வரக்கூடிய ஏப்ரல் 11ஆம் தேதி வரைக்கும் செவ்வாய் வர்க்கோத்தமம் பெற்று ராஜயோக பலன்களை கொடுக்க போறார். செவ்வாய் நீச்சமானாலே பிரச்சனை தான் கொடுப்பார் அப்படின்னு பயப்பட வேண்டாம். ஏன்னா செவ்வாய் வர்க்கோத்தமத்துல ராஜயோக பலன்களை கொடுக்க போறார். கடக ராசியில புனர்பூசம் 4ஆம் பாதத்துல செவ்வாய் இருக்கார். அதனால நவாம்சத்திலையும் கடகத்திலையும் இருக்கார். இந்த ராசி கட்டத்திலையும் நவாம்ச கட்டத்திலையும் ஒரே இடத்துல ஒரு கிரகம் இருந்தா அதுக்கு வர்க்கோத்தமம்னு பேர். இந்த வர்க்கோத்தம செவ்வாய் வலிமை பெற்றவர், யோக பலன்களை கொடுப்பார். அதே நேரத்துல நீச்சமாகி வர்க்கோத்தமம் பெறும் காரணத்தினால என்ன மாதிரி பலன்கள் கொடுக்க போறாருங்கிறத இப்போ பார்க்கலாம். வீடியோல 2 பாகமா பலன் கொடுத்திருக்கும். ஏப்ரல் 11 2025 வரைக்கும் வர்க்கோத்தமத்துல இருக்கும்போது என்ன மாதிரி பலன்கள் கொடுப்பாருங்கிறத முதல் பார்ட்லையும், வீடியோவுடைய கடைசியில ஏப்ரல் 11 2025 இருந்து ஜூன் 6 2025 வரைக்கும் செவ்வாய் தனிச்சு நீச்ச நிலையில உங்களுக்கு என்ன மாதிரி பலன் கொடுக்க போறாருங்கிறத தனித்தனியா பார்க்கலாம். விருச்சக ராசி அன்பர்களுக்கு லக்னாதிபதியும் 6ஆம் பாவகாதிபதியுமான செவ்வாய் பாக்கியஸ்தானத்துல நீச்சமாறார். அதுலேயும் குறிப்பா வரும் ஏப்ரல் 11ஆம் தேதி வரைக்கும் நீச்சமானாலுமே வர்க்கோத்தம பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். ஏற்கனவே பஞ்சமஸ்தானம், அதாவது மீனமனையில 5 கிரகங்கள் இருக்காங்க. அதுல குரு நட்சத்திர சாரம் வாங்கி மட்டும் 4 கிரகங்கள் இருக்கு. சனி, ராகு, புதன், சுக்கிரன் 4 கிரகங்களும் குரு சாரம் வாங்கி சஞ்சாரம் செய்யறாங்க. கூடவே பாக்கியஸ்தானத்துல இருக்கும் செவ்வாயும் குரு சாரம் வாங்கி சஞ்சாரம் செய்றார். இந்த 5ஆம் இடத்துல இருக்கும் 4 கிரகங்களும் பாக்கியஸ்தானத்துல இருக்கும் செவ்வாயும் 7ஆம் பாவகத்துல சஞ்சாரம் செய்யும் குருவை போல செயல்பட போறாங்க. இந்த எல்லா கிரகங்களும் மேக்சிமம் பாசிட்டிவ் பலன்களை தான் கொடுக்க போறாங்க. நீச்சம்ங்கிறது பெருசா மைனஸா எடுத்துக்க வேண்டாம். ஏன்னா வர்க்கோத்தம பலம் பெற்றிருக்கார் செவ்வாய். நவாம்ச கட்டத்திலையும் சனி, ராகு, செவ்வாய் இணைந்து சஞ்சாரம் செய்யறாங்க கடகத்துல. இவை ஒன்றுக்கொன்று பகை கிரகங்கள். அதனால சில தொந்தரவுகளையும் ஏற்படுத்தும். செவ்வாய்க்கும் சனிக்கும் ஆகாது, ராகுவுக்கும் செவ்வாய்க்கும் ஆகாது. இப்படி பல முரண்பாடுகளோட அந்த கிரக இணைவு இருக்கு. எப்படி இந்த காலகட்டத்தை நம்ம பயன்படுத்துறது அப்படின்னா, ஒரு டிரான்ஸ்ஃபர் வாங்கலாம், இடமாற்றம் பண்ணலாம், அல்லது ஒரு வேலையை மாற்றலாம். இப்படியெல்லாம் எண்ண ஓட்டங்களை அதிகமாக ஏற்பட வைக்கும். இந்த எண்ண ஓட்டங்கள் தோன்றுவதில் குளறுபடிகள் ஆகாம பார்த்துக்கணும். அது நம்ம ஜனன கால ஜாதகத்தினுடைய தன்மையை பொறுத்து வேலை செய்யும். சுய ஜாதகத்துல உங்களுக்கு பாவ கிரகங்களுடைய தொடர்பு வரக்கூடாது. குறிப்பா செவ்வாயோ ராகுவோ சனியோ 8ஆம் பாவக 12ஆம் பாவக தொடர்பு உபநட்சத்திரமா அல்லது ராசிநாதனாவோ புத்திநாதனாவோ அந்தரநாதனாவோ வந்தா இந்த காலகட்டத்துல செவ்வாய் தசா நடக்குதுனாலும் கோச்சாரத்தினால நெகட்டிவ் பலன்கள் உங்களுக்கு இருக்கும். இந்த காலகட்டத்துல நீங்க மாற்றத்துக்காக ஆசைப்பட்டு ஏமாற்றத்தை ஃபேஸ் பண்ற மாதிரி இருக்கும். நல்லதுக்காக ஆசைப்பட்டு துன்பத்தை நோக்கி செல்லக்கூடிய நிலையை ஏற்படுத்திடும். அதே மாதிரி ஒரு தெய்வ அனுகிரகம், தெய்வ வழிபாடு அப்படின்னு எல்லாம் போகிறோம்னா இந்த காலகட்டத்துல 8ஆம் பாவக 12ஆம் பாவக தொடர்பு வந்தா இந்த மாதிரி சுற்றுலா போறதோ, வெளியூர் சென்று வருவது, இல்ல ஒருத்தவங்களை சந்திக்க போறது, தீர்த்த யாத்திரை மேற்கொள்வது, பணிமாற்றம் செய்யறது, டிரான்ஸ்ஃபர் சம்பந்தப்பட்ட ஈடுபாடு கொடுக்கறது, இல்ல டிரான்ஸ்போர்ட் சம்பந்தமான லைன்ல இருக்கவங்க என்னை புதுசா பிளான் பண்றீங்க அப்படின்னா அவங்களுடைய சுயஜாதகத்தை பார்த்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கணும். இப்போ உங்க சுயஜாதகத்துல நடக்கும் தசா புத்தி அந்தரத்துக்கு 8 12ஆம் பாவக தொடர்பு இல்லை அப்படின்னா உங்களுக்கு நல்லது நடக்கும். எந்தெந்த விஷயங்கள்ல நல்லது நடக்கும்னா அகம் சார்ந்த வேலைகள், அகம் சார்ந்த ஈடுபாடுகள், உறவுகள், ஆரோக்கியம், குழந்தை, கணவன் மனைவி உறவு, சந்தோஷமா இருக்கவங்களுடைய நட்பு, நம்ம பிரியப்பட்டவங்களோட பழகிறது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் நல்லபடியா நடக்கும். இந்த 8 12ஆம் பாவக தொடர்பு இருக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். இப்ப சொன்ன இந்த விஷயங்கள்ல பிரச்சனைகள் வரும். அதாவது ஆசை காட்டி மோசம் பண்றது. அதே மாதிரி குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் கவனம் எடுத்துக்கணும். இந்த வர்க்கோத்தம பலம் பெற்ற நீச்ச செவ்வாய் எந்தெந்த விஷயங்களுக்கு பலமா இருக்கும் அப்படின்னா உறவுகளுக்கு பிளஸ் ஆயிருக்கும். மூளை சார்ந்த உழைப்புகள், அதாவது கன்சல்டிங் சம்பந்தமான பிசினஸ் பண்றவங்க, ஐடி லைன்ல இருக்கவங்க, கலைத்துறையில இருக்கவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ரொம்ப நல்லாவே இருக்கும். ஆனா உற்பத்தி சார்ந்த துறை, கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றது, ட்ரேடிங் பண்றது, மேனுஃபேக்சரிங் பண்றது, ஸ்பேர் பார்ட்ஸ் இண்டஸ்ட்ரீஸ், கனரக வாகனங்கள், இரும்பு சம்பந்தப்பட்ட மிஷினரிஸ், ஃபீல்டு ஒர்க்கு, இந்த மாதிரியான துறையில இருக்கவங்களுக்கு ஒரு மாற்றமும் கிடைக்காது. அல்லது வேலை வாய்ப்பு சில பேருக்கு மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. வேலையில இருக்கவங்களுக்கும் சிலருக்கு தற்காலிகமா வேலையில சில பிரச்சனைகள், தொந்தரவுகள் ஏற்படலாம். உற்பத்தி சார்ந்த துறைகளுக்கு இப்ப அந்த அளவுக்கு சிறப்பா இருக்காது. பணம் கரையும், சேமிப்புக்கு பெருசா வாய்ப்பு இல்லை. ஆனா தகவல் தொடர்பு துறையில இருக்கவங்க, ப்ராஜெக்ட் ஃபீல்டுல இருக்கவங்க, கலைத்துறையில இருக்கவங்க, ஒப்பந்த துறையில இருக்கவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம் இருக்கும். வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வாகனம் வாங்குறது, அதுக்கெல்லாம் கொஞ்சம் ஹெல்ப் கிடைக்கும். எங்கேயாவது கடன் கேட்டிருப்பீங்க, இந்த பணம் வந்தா நான் இந்த வேலையை முடிச்சிருவேன் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் இப்போ கிடைக்கும். எதிர்பார்த்த கடன் கிடைக்கும். குழந்தைகள் வகையில நல்லது நடக்கும். குழந்தைகளுடைய கல்வி மேம்படும். வீட்டுல சுபகாரியங்கள் செய்யற அமைப்பு, கணவன் மனைவி உறவு சிறப்பாகிறது, திருமணம் செய்யற அமைப்பு, இது எல்லாம் சாதகமா கொடுக்கும். ஆயுள் பலத்துல எந்தவித பிரச்சனையும் இருக்காது. சொந்த தொழில் செய்யறவங்க இந்த காலகட்டத்துல மார்க்கெட்டிங் சம்பந்தமான விஷயங்கள் மட்டும் பண்ணலாம். அதாவது ஒரு டெஸ்டிங் பண்றது, ஒரு ட்ரையல் பார்க்கறது, ஒரு சாம்பிள் எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் முன்னேற்பாடுகள் செய்யும் விதமா சொந்த தொழில் பண்றவங்க இந்த காலகட்டத்தில் செய்யலாம். இது உதவிகரமா இருக்கும் உங்களுக்கு. ஆனா ப்ரொடக்ஷன் ஃபீல்டில் இருக்கவங்க, ட்ரேடிங் பண்றவங்களுக்கெல்லாம் பெரிய அளவுல மூவிங் இருக்காது. மூத்த சகோதர வழியில, நண்பர்கள் வழியில எதிர்பார்த்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா முடியும், அனுகூலங்கள் கொடுக்கும். மனசுக்கு பிடிச்ச செய்திகள் வந்து சேரும். மூலதனம் பண்றதுங்கிற விஷயத்த இந்த காலகட்டத்துல தவிர்த்துக்கிறது நல்லது. பெரிய அளவுல இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். 5ஆம் இடத்துல 5 கிரகங்கள், 9ஆம் இடத்துல செவ்வாய், 7ஆம் இடத்துல குரு. 5ஆம் இடத்துல இருக்கும் 5 கிரகங்கள், 9ஆம் பாவகத்துல இருக்கும் செவ்வாய், இந்த 6 கிரகங்களும் கிட்டத்தட்ட 7ஆம் பாவகத்தில் இருக்கும் குரு மாதிரி தான் செயல்பட போறாங்க. அப்ப நிச்சயமா நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும், உறவுகளில் பலத்தை கொடுக்கும், கலைத்துறையில இருக்கவங்களுக்கு மேன்மையை கொடுக்கும். அன்பு பரிமாற்றம், நட்பு பரிமாற்றம், பாச பரிமாற்றம் இதெல்லாம் பாசிட்டிவா நடக்கும். அனைத்து விதமான சுப காரியங்களுக்கும், ஆன்மீக தொடர்புகளுக்கும், தெய்வீக காரியங்களுக்கும், இன்ப சுற்றுலா சென்று வருவதற்கும், வளர்ச்சிக்கான விஷயங்களை செய்வதற்கும் இந்த காலகட்டம் நல்லா இருக்கும். உறவுகளை புதுப்பிக்கிறதுக்கான விஷயங்கள் உங்களுக்கு ஈஸியா நடக்கும். அதே மாதிரி தான் மூளை சார்ந்த உழைப்பு, அதாவது மூளையை மூலதனமா கொண்டு செய்யும் பணிகள் இந்த காலகட்டத்தில் சிறப்பா நடக்கும். உற்பத்தி சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு மட்டும் இந்த காலகட்டத்தில் ஏற்கனவே சொன்ன மாதிரி சுமாரான நிலையில இருக்கும் கிரகங்களுடைய தசாவோ புத்தியோ நடக்குதுன்னா மட்டும் கொஞ்சம் தொந்தரவுகள் இருக்கும். இது எல்லாமே உங்க சுயஜாதகப்படி தான் ஒர்க் பண்ணுங்கிறத மனசுல வச்சுக்கணும். இது வரைக்கும் சொன்னது வர ஏப்ரல் 11ஆம் தேதி வரைக்கும் இருக்க பலன்கள். இனிமே ஏப்ரல் 11 2025 இருந்து ஜூன் 6 வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் என்ன மாதிரியான பலன்கள் தனிச்ச நிலையில இருக்கக்கூடிய நீச்ச செவ்வாய் செய்ய போறாருங்கிறத பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் கடன் உதவி கிடைக்காது. ஏன்னா லக்னாதிபதி 6ஆம் பாவகாதிபதி நீச்சமாறதுனால கடன் உதவிகள் எதிர்பார்த்த மாதிரி கிடைக்காது. கடன் கொடுத்தவங்களும் உங்களுக்கு கொஞ்சம் தொந்தரவு கொடுப்பாங்க. உடனே பணம் கேட்டு கொஞ்சம் நச்சரிக்கலாம். சில நேரங்கள்ல உங்க கௌரவத்தை விட்டு கொடுக்கிற மாதிரி சூழல் உண்டாகலாம். செலவுகள் சற்று அதிகரிக்க வாய்ப்பு உண்டு. செலவுகள்னு பார்த்தா உங்க ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட செலவுகளும் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனா எதிரிகள் உங்களுக்கு பெரிய அளவுல தொந்தரவுகளை ஏற்படுத்த மாட்டாங்க. சில நேரங்கள்ல நீங்களா போய் தேவையில்லாத செலவுகள்ல மாட்டிப்பீங்க. ஆனா ஆரோக்கிய ரீதியா சில சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சிலருக்கு அலைச்சல் காரணமா ஆரோக்கிய உபாதைகள் ஏற்படலாம். சிலருக்கு கடந்த கால கிரானிக் டிசீஸ் ஏதாவது இருந்தா அதோடைய தாக்கம் மீண்டும் வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டம் விருச்சக ராசி அன்பர்களுக்கு பெரிய அளவுல வளர்ச்சியை தராது. ஆனா ஏதோ ஒரு சாதனை பண்ணணும், சாதிக்கணும்னு நினைச்சு நீங்க செயல்பட்டு இருக்கீங்கன்னா உங்க மேல உங்களுக்கே நம்பிக்கை குறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால மிகவும் கவனத்தோட செயல்பட வேண்டிய காலகட்டம் இது. அதிகம் கடன் வாங்காதீங்க, அதிகம் யாருக்கும் கடனும் கொடுக்காதீங்க. அவசரப்பட்டு எங்கேயாவது பணம் கொடுத்தீங்க, கடனா கொடுத்தீங்கன்னா அந்த பணம் திரும்பவும் உங்க கைக்கு வந்து சேராது. இந்த காலகட்டத்துல நண்பர்களா இருக்கக்கூடிய நபர்கள் கூட உங்களுக்கு எதிரிகளா செயல்படுவாங்க. திருமணமானவர்களுக்கு வாழ்க்கை துணை சம்பந்தமான ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படலாம். உங்க கணவனுக்கோ மனைவிக்கோ மருத்துவ செலவுகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். படிக்கும் குழந்தைகளும் நண்பர்கள் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. நிலம் சார்ந்த முதலீடுகள் செய்யறவங்க, விவசாயிகள், ரியல் எஸ்டேட் செய்யறவங்க, இந்த மாதிரி துறைகள்ல இருக்கவங்களுக்கு பூமிக்காரகனான செவ்வாய் நீச்சமாறதுனால நிலம் சார்ந்த விஷயங்கள்ல பெரிய அளவில் லாபம் இருக்காது. டாக்குமெண்ட் சம்பந்தமான தொந்தரவுகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படலாம். ஏன்னா ஏற்கனவே டாக்குமெண்ட்டுக்கு காரகனான புதனும் பஞ்சமஸ்தானத்துல நீச்ச நிலையில இருக்கார். பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல சிலருக்கு செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்துல முன்னோர்களுடைய சொத்து சார்ந்த விஷயங்கள்ல செலவுகளை தவிர்த்துக்கிறது நல்லது. நிலம் சார்ந்த விஷயங்கள்லையும் பணம் சார்ந்த விஷயங்கள்லையும் ஏமாறக்கூடிய காலகட்டம் இது. எங்கேயும் அவசரப்பட்டு லாக் ஆயிடாதீங்க, எங்கேயும் போய் ஏமாறாதீங்க. உங்க தனிப்பட்ட விஷயங்கள்லையும் கொஞ்சம் முன் யோசனையோட செயல்படுறது நல்லது. குறிப்பா உங்க வாழ்க்கை துணை கிட்ட எந்த விஷயம் பண்றதா இருந்தாலும் அட்வைஸ் கேட்டு அதன்படி செயல்படுறது நல்லது. உங்க வாழ்க்கைக்காக சில விஷயங்கள் அவங்க நல்லதா சொல்லுவாங்க, அதை காது கொடுத்து கேட்டு அதை அப்படியே ஃபாலோ பண்றது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது. இல்லைன்னா சில நேரங்கள்ல இழப்புகள் அதிகரிக்கிறதுக்கும் கடன் சார்ந்த பிரச்சனைகள்ல நீங்க மாட்டிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகம். இந்த காலகட்டத்தில் தந்தையுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்திலையும் சற்று கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. தந்தையோட சிலருக்கு மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அதனால தந்தை வர்க்கம் சார்ந்தவங்க கிட்ட பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. இந்த நீச்ச செவ்வாயினால தொந்தரவுகள் ஏற்படாம இருக்க இந்த காலகட்டத்தில் நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னா, வீட்டருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவில் வழிபாடு செய்யறது, துர்க்கையம்மன் வழிபாடு செய்யறது, சுவாமிமலை முருகப்பெருமான் வழிபாடு செய்யறது, இதெல்லாம் உங்களுக்கு நன்மைகளையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். கோச்சார பலன்கள் வெறும் 20% தான் எல்லாருக்கும் ஒர்க் பண்ணும். மீதி 80% உங்க சுயஜாதகப்படி தான் வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.